நேரம் போயிட்டே இருக்குது.
சீக்கிரம் முடியும்.
அதான் பேச டயர்ட் ஆகிடுவோம். நான் பேசினாலும் டயர்ட் ஆகிடுவேன், நீங்கள் கேட்டாலும் டயர்ட் ஆகிடுவீங்க. முதல் குருநாதரை பற்றி சொல்லணும். ஏன்னா ஒரு பெரிய பாசிட்டிவான எனர்ஜி அவர். 91ல் நான் வந்து ஆக்டிங் படித்தேன் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில். என்னுடைய நண்பர் தான் டைரக்ட் பண்ணியிருக்கார் ஆல்பர்ட். ஸோ குருநாதர்லேருந்து ஆரம்பிக்கணும். அவர் வந்து எம்ஜிஆர் ரசிகர். ஸோ கிளாஸ் ரூம்லேயே எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருப்போம், கரலக்கட்டை தம்பெல்லாம் வச்சுட்டு. ஆனால் இன்னும் குறையவே இல்லை, அந்த வைப்ரேஷன் வந்து அப்படியே இருக்குது. அந்த ஒரு பாசிட்டிவான எனர்ஜின்னு சொல்லுவோம் இல்லையா. வயசோ கால ஓட்டமோ வந்து முடிவு செய்யாது நம்ம வெற்றியை. அது அவரை பார்த்தா எனக்கு தெரியுது. அது நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம். சைலண்ட்டாக கற்றுக்கணும் வந்து அவரை பார்த்தாலே கற்றுக்கலாம் நிறைய விஷயத்த. பேச வேண்டாம், அது எனர்ஜி. அது பக்கத்தில் நிற்கிற உட்காந்துருக்கிறவர் சொல்ல வேண்டியதில்லை. பன்முக கலைஞர் மாதிரி அவர். நான் வந்து மதுரை, அவர் வந்து திருநெல்வேலி சைடு.
முக்கூடல்.
இங்கே வந்தால் எலெக்ஷன்லாம் நடக்குது அப்படி இப்படின்ட்டு சேர்மன், இன்ஸ்டியூட்லேயும் சேர்மன் தான் அவர். அந்த கெட்டப்பு ஒரு செகண்டு கூட இப்போ வரைக்கும் மாறவே இல்லை, அப்படியே நிற்கிறாப்புல அதே கெத்துலேயே. எங்கே பார்த்தாலும் நடித்தாலும் அப்படி தான் நான் பார்க்குறேன், ஏதாவது ஒரு அரசியல் கொடுத்து நின்றாலும் அப்படி தான் பார்க்குறேன். இப்போ உட்கார்ந்தாலும் அதே கெட்டப்பில் தான் உட்காந்துருக்கிறாப்புல. அது வந்து அது ஒரு லெவல். அது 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 வந்து ஒரு ஃபிக்ஸேஷன். நம்மளே நம்மளை வந்து என்ன பண்ணுறதுன்னா அப்படி உருவாக்கிக்கிறது, அதுதான் மெயின். அது அறிவு சார்ந்து நம்மளை வந்து வெற்றி அடைய வைக்காது. வாழ்க்கையில் வந்து உணர்வு சார்ந்த விஷயம்தான். டெக்னாலஜி வந்து ரெண்டாவது தான். இப்போ சத்யஜித் ரேவா இருக்கட்டும், அகிரா குரோசாவா இருக்கட்டும், ட்ரீம்ஸ்னு ஒரு படம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது படம் கிடையாது. அது வந்து எந்த காலகட்டத்தில் அந்த படத்தை நீங்கள் இன்னும் 1000 வருஷம் கழிச்சு போட்டாலும் அது ஒரு பாடமாக இருக்கும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது உள்ள விட வெளியில் கற்றுக்கிற விஷயம் தான் நிறைய இருக்குது. ஷேக்ஸ்பியர் உடைய சொன்ன மாதிரி உலகம் என்னும் நாடகம் மேடைகள் எல்லாருமே நடிக்கிற மாதிரி. இப்போ அது அது என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இந்த சோசியல் மீடியா வந்ததுலேருந்து வீட்டில் அடுப்படி வரைக்கும் ட்ராமா ஸ்டேஜ் ஆகிடுச்சு. காய்கறி நறுக்கிட்டே நடிச்சிட்டு இருக்கிறாங்க, எல்லாருமே பங்கு பெறுறாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ உலகமே ரொம்ப அழகாயிருச்சு. சோசியல் மீடியா வந்து நல்ல ஒரு மேடை ஆயிடுச்சு. ஒரு சினிமாவில் நடிச்சு தான், ஒரு டிவியில் நடித்து தான் பாப்புலரான்றதுலாம் கிடையாது. ஒரே ஒரு ரீல் போட்டு உலகம் ஃபுல்லாக 10 கோடி பேரை பார்க்க வைக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சவாலான விஷயந்தான். என்ன கொஞ்சம் வருத்தமான விஷயம் அப்படின்னா, தேட்டரை பார்த்து வளர்ந்து நம்ம வந்து திரைப்படங்களை வந்து படிக்க வந்தோம். ஆனால் தேட்டரோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அது ஒன்று தான் ரொம்ப ஒரு வலியான விஷயம். நம்ம நல்ல படங்களை வந்து கொடுக்கணும். இன்றைய தலைமுறை வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் அடுத்த படைப்புகள் வந்து சினிமா வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான். எப்படி எப்படி தாண்டி அதில் நிறைய விஷயங்கள் புரட்சியான கருத்துக்கள்லாம் சொல்லலாம். ஆனால் ஜாதியை பற்றி ரொம்ப ஒரு தமிழ் சினிமா கொஞ்சம் பின்தங்கி நிற்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணி தேட்டருக்கு வரவங்களை வந்து உற்சாகப்படுத்தி அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயத்த ஒரு குரசவ மாதிரி, ஒரு சத்யஜித்ர மாதிரி அதில் ஒரு கமர்ஷியலாக மிக்ஸ் பண்ணி பண்ணோம் அப்படின்னா சினிமா நம்ம இன்னும் முன்னெடுத்து கொண்டு போகலான்றது என்னுடைய ஒரு பார்வை. அது நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்கன்றது எனக்கு தெரியல. அது ஒவ்வொருத்தருடைய பார்வை வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப ஆல்பர்ட்டை வந்து ரொம்ப நான் பிரமிப்பாக பார்க்குறேன்.
ஆரம்ப காலத்தில் வந்து இந்த திரைப்படங்களில் படிக்கும்போது ஒரு நடிப்பு மாணவர்கள்ன்றது ஒரு மாதிரி இருக்கும், ஒரு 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 மாதிரி ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மையாக இருக்கும். நம்ம போய் இன்னொருத்தர் போய் நின்று வாய்ப்பு கேட்குற மாதிரி இருக்கும். டைரக்ஷன் அண்ணே ஏதாவது வாய்ப்பு.